இந்த தகாத உறவிலிருந்து கணவனோ அல்லது மனைவியோ அவங்கள சரி பண்ணி குடும்பத்தோட இணைக்கலாம் இந்த இருந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு என்னோட இங்கே சேரணும் குடும்பத்தோட சேரணும் இப்படி தான் பேசணும் அந்த விஷயம் இந்த விஷயம் அப்படிலாம் வந்து குழப்பிடக்கூடாது குலதெய்வத்தை நிறைய பேர் குழப்பி விட்டுடுவீங்க வணக்கம் வாழ்க நலம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தகாத உறவிலிருந்து விடுபடுறது அதாவது கணவன் வந்து இன்னொருத்தரோடு பேசிகிட்டு இருக்கார் பழகிட்டு இருக்கார் அந்த மாதிரி இருந்து சரி பண்ணி கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் பொதுவாக வந்து வசியம்னு சொல்லுவாங்க அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து பண்ணணும் ஒரு ஒரு பெண்கிட்ட ஒரு தொடர்பில் இருக்காருன்னா அங்கே என்ன வசியம் நடந்ததோ நமக்கு அதெல்லாம் தெரியாது வேண்டாம் நமக்கு அதுலேருந்து அந்த உறவை சரி பண்ணி கொண்டு வர்றது என்ன பண்ணலாம் தான் இருப்போம் என்ன பண்ணணும் அப்படின்னா கணவனுடைய துணி அவர் போட்டு காட்டி போடுவார் இல்லையா துவைக்கிறதுக்காக வேர்வேறு துணின்னு சொல்லுவாங்க அதை அந்த துணியை எடுத்துங்க அந்த அதாவது உடலோடு ஒட்டிய துணியாக இருக்கணும் அதாவது உள்ளாடைகளாக இருப்பது சிறப்பு உள்ளே இருக்கக்கூடிய ஆடையாக இருப்பது சிறப்பு அதில் இருந்து எடுத்து அதை என்ன பண்ணுங்க ஒரு நீட் நீட்டாக ரிப்பன் மாதிரி கட் பண்ணிக்கணும் கொஞ்சம் நீளமாக நம்ம ரிப்பன் வச்சுருக்கலையா அது மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக இப்படி சொல்லலாம் அவங்களுக்கு வந்து ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க ஒரு பென்சில் எப்படி இருக்கும் மெல்லீஸாக நீட்டமாக இருக்கும் அந்த ஸ்டைலில் நீங்கள் நீட்டாக அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும் ஒரு கத்திரிக்கோல்ல நீட்டாக கட் பண்ணிங்க ஒன்பது பீஸ் கட் பண்ணிக்க ஒன்பது பீஸ் எடுத்துக்கணும் இதை எடுத்து தயார் பண்ணிங்க துவக்க கூடாது அதாவது கழட்டி போட்ட துணி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கழட்டின துணியை தான் இதை செய்யணும் எடுத்து தயார் பண்ணி வச்சிங்க இதுக்கப்புறம் அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குது வாங்கிட்டு கடுக்கான்னு கேளுங்க கடையில் கடுக்கான்னு கேட்டால் அது ஒரு குண்டாக இருக்கும் அதுவும் கிடைக்கும் இதை வச்சு என்ன பண்ணுங்கள் இந்த துணியை அந்த ரெண்டுத்தையும் வச்சு ஒம்பது பீஸையும் ஒன்று மேலே ஒன்று மேலே இந்த காத்தாடி உரத்துக்கு நூல் கண்டு சுற்றுவாங்க பாருங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன் அந்த மாதிரி சுற்றி தயார் பண்ணிங்க இந்த ஒம்பது பிட்டுக்கு உள்ள அந்த அதிமதுரமும் கடுக்காயும் இருக்கும் எடுத்து வச்சுக்கிட்டு சிகப்பு கலர் நூலால் திரும்பியும் மேலே சுற்றி காட்டிடுங்க இல்லைனா பிரிஞ்சு வந்துடும் அது முடி போடக்கூடாது இல்லையா அதனால் அதை திரும்பியும் பண்ணிங்கன்னா அப்படி ஒரு ஒரு மாதிரி ஒரு ஷேப்புக்கு தயாராகிடும் இந்த பொருள் அந்த பொருள் தயார் அதுக்கு ஒரு மஞ்சளும் ஒரு குங்குமம் வச்சுங்க குங்குமம் வச்சுட்டு குலதெய்வத்தை வேணும் எப்படின்னா அந்த கணவனுடைய குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தை முழுக்க முழுக்க நீங்கள் வேண்டணும் ஏன்னா நீங்கள் முறையாக திருமாங்கல்யம் கட்டி அந்த வீட்டுக்கு வந்த பெண் நீங்கள் அப்படி வந்துடுங்க அப்படின்னும் போது அந்த குலதெய்வம் உங்களுக்கு வேலை செய்யும் உங்களுடைய பேர் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும் குலதெய்வத்துக்கிட்ட ஏன்னா ஒரு அந்த குலதெய்வ வழியில் வரோம் இல்லையா முறையாக வந்ததுனால உங்களுக்கு அது அந்த இது அங்கே இருக்கும் அதனால் குலதெய்வத்துக்கு நீங்கள் மனம் உருகி வேண்டினால் குலதெய்வம் வரும் கண்டிப்பாக வந்தே தீரும் அதை வச்சு நல்லா ஆவாகனம் பண்ணி ஆவாகனம்னா இதில் இதில் இருந்து நீங்கள் வேண்டிங்கனாலுமே போதும் அதை மாதிரி வந்து வேணுங்க நாற்பத்தெட்டு நாள் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் நம்ம பண்ணணும் அதாவது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க அப்போ தான் அதுக்கு பலன் அதிகம் இதே மந்திரங்களை பயன்படுத்தி பண்ணும்போது ஒம்பது நாள் எட்டு நாளே போதும் இந்த இதுக்கான மந்திரங்கள் நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது அதை சொல்லவும் வராது அதனால் மானசீக மந்திரம் அதாவது மனசுக்கு என்ன தோணுதோ அதை வேண்டினாலுமே மானசீக மந்திரம்னு பேர் அதுக்கு பேர் அந்த மாதிரி வேண்டிங்க ரொம்ப கசகசன்னு வேண்டாதீங்க இந்த இருந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு என்னோட இங்கே சேரணும் குடும்பத்தோடு சேரணும் இப்படி தான் பேசணும் அந்த விஷயம் இந்த விஷயம் அப்படிலாம் வந்து குழப்பிடக்கூடாது குலதெய்வத்தை நிறைய பேர் குழப்பி விட்டு விடுவீங்க அதெல்லாம் செய்யாதீங்க கரெக்டாக ஒரு ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதையே கூட தினம் வேணலாம் மாற்றி மாற்றி வேண்டக்கூடாது அப்போது ஒரு மண்டலம் வரும்போது அது நமக்கு பூர்த்தி அடையும் இதை கொண்டு போய் என்ன பண்ணுங்கள் ஒரு இடத்துல வச்சு கொஞ்சம் எரியறதுக்கு கற்பூரத்தெல்லாம் கொஞ்சம் கொட்டி கீழே ஏதாவது ஓலை ஓலையில் தான் அதை கொளுத்தணும்னு பழைய காலத்து சம்பிரதாயம் அதாவது பனை ஓலை வச்சு கொளுத்துனா கிடைக்காது தென்னை ஓலையும் இப்போ கிடைக்காது நமக்கு இந்த ரெண்டுமே இப்போ கிடைக்கிறது ஊர் சைடில் கிடைக்கும் இங்கே பக்கத்தில் கிடைக்காது அதனால் என்ன பண்ணுங்கள் இந்த இழப்பு தூளுன்னு சொல்லுவோம்ல இந்த கார்பன்ட்ரு வேலை செஞ்சான எழப்பிலி தூள் அந்த மாதிரி தூள் எதாவது தயார் பண்ணிங்க அதுவும் நமக்கு கிடைக்கலன்னா பட்டை ஏதாவது மரத்துடைய பட்டையில் அதாவது கட்டையில் இருக்கக்கூடாது அதனால தான் பட்டையில் வந்து எடுத்துக்கலாம் அதை பண்ணுங்க அப்படியும் உங்களுக்கு கிடைக்கல நான் எங்கே போய் பட்டா தேடுவேன்னா நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா நவஜாதி சமித்துன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க ஒரு கட்டு அது ஒரு இருபது முப்பது ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நவஜாதி சமித்து அதை கொண்டாந்து வச்சு நீங்கள் எரிச்சிருங்க அந்த துணி அதில் உள்ள வச்சுருக்கிற அந்த பொருள் எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆகணும் ஆகிடும் அந்த கட்டியும் சேர்ந்து நவஜாதி சமித்தும் ஓலை கிடைக்கலனா நான் சொன்னதெல்லாம் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கள் எல்லாம் முடிஞ்ச உடனே அதை அப்படியே எடுத்து ஒரு கவரில் எடுத்து போட்டுக்கிட்டு எங்கேயாவது தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆற்றுல பண்ணலாம் கடலில் பண்ணலாம் அதெல்லாம் இல்லையா ஒரு பக்கெட் தண்ணியில் கரைச்சி செடியில் ஊற்றி விட்டுடுங்க இது மாதிரி மூணு முறை செய்யுங்க செய்தால் இந்த தகாத உறவிலிருந்து கணவனோ அல்லது மனைவியோ அவங்கள சரி பண்ணி குடும்பத்தோடு இணைக்கலாம் சரி இப்போ வந்து இதில் ஒரு ஒரு சில பேருக்கு வரும் இல்லை இது என்னுடைய மனைவி இது மாதிரி இருக்கிறாங்க அவங்களனா அதுக்கு உங்கள் குலதெய்வத்தையே வேண்டிக்கலாம் ஏன்னா மனைவிக்கும் தனி குலதெய்வம் கிடையாது அவங்க வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் பண்ணுறதில் எந்த புயஜனமும் இல்லை உங்கள் வீட்டு குலதெய்வத்தையே நினச்சி அவங்க துணி இதே மாதிரி பயன்படுத்திங்க பயன்படுத்தினால் இந்த காரியம் நிறைவேறும் இந்த தகாத உறவு சீக்கிரம் சரியாகி தகுந்த உறவாக மாறும் தகாத உறவுக்கும் தகுந்த உறவுக்கும் வித்தியாசம் இருக்குது தகுந்த உறவு என்பது கௌரவமான ஒரு உறவு அந்த உறவுக்குள்ளே நீங்கள் வந்துடலாம் வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சந்தோஷத்துக்கு எந்த குறையும் கிடையாது எந்த ஒரு கவலையும் இல்லை இத செய்து உங்களுடைய குடும்பத்தை பலப்படுத்திக்கிங்க உங்க குடும்பம் இருக்கு இல்லையா அந்த குடும்பத்தை பலப்படுத்திக்க இதைப்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க நன்றி வணக்கம் வாழ்க நலம்